வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். சோயா பிரட் ஃப்ரை இப்படி ஒரு முறை பா செய்து பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். சோயா ஒரு கப் எடுத்துக்கோங்க. அதோடு சேர்த்து ரெண்டு பஜ்ஜி மிளகாய், ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய ரெண்டு பெரிய தக்காளி எடுத்துக்கோங்க. மீடியம் சைஸ் இருந்தாலும் ஓகே. கொஞ்சமாக கொத்தமல்லி, கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. தாளிக்கிறதுக்கு ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. அரை ஸ்பூன் சோம்பு எடுத்துக்கோங்க. மசாலா வந்து அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா. பஜ்ஜி மிளகாவை மூணாக கட் பண்ணிவிட்டு அதை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தக்காளி நீல வாக்கில், வெங்காயம் நீல வாக்கில். அரைக்கிறதுக்கு வந்து நான்கு துண்டு இஞ்சி, நான்கு பல்லு பூண்டு, நான்கு சாம்பார் வெங்காயம் எடுத்துக்கோங்க. நாலு அஞ்சு சாம்பார் வெங்காயம் கூட எடுத்துக்கோங்க. அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரில் நல்லா சேர்த்து அதை அரைச்சி எடுத்துப்போம். இப்போ வந்து இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து பட்டர். சோயாவில் சோயா நம்ம வந்து பயன்படுத்துவதற்கு முன்னாடி சோயா ஒரு கப்புனா ஒரு கப்பு தண்ணி விட்டு ஐந்து நிமிடம் கொதிக்க வச்சு ஒரு தட்டுப்பட்டு மூடிடுங்க. சோயா அதிலே வெந்துடும். நல்லா புழிஞ்சு ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் வந்து நான் பட்டர் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் கூட பட்டர் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு வாணலியில் வச்சுட்டு நம்ம அந்த பட்டரை வந்து வடைச்சட்டியில் சேர்த்துட்டோம். நான்கு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த ஃப்ரைக்கு நல்லெண்ணெய் கண்டிப்பாக தேவைப்படும். ஒரு டேஸ்ட்டுக்காக பட்டரை நான் சேர்த்துருக்கேன். இப்போ நல் நல்லெண்ணெய் நான்கு ஸ்பூன் சேர்த்துட்டேன். எண்ணெய் வந்து காய்ந்ததும் அரை ஸ்பூன் சோம்பு நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து வடைச்சட்டியில் சேர்த்துடலாம். சோம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, நல்லா தாளித்தமாகட்டும். நல்லா கலந்து கொடுப்போம். பாருங்கள், நல்லா இரும்பு வடைச்சட்டி இல்லைங்களா, அது வந்து சீக்கிரமாகவே நல்லா கனமாக இருக்கிறதுனால நம்ம அதில் செய்கிற சமையல் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ நல்லா தாளித்தமாக எடுத்தோம். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஒரு பக்கம் வந்து வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி, சோம்பு இதெல்லாம் வந்து மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கிறேன். இந்த பக்கம் தாளித்தமாக எடுத்து இல்லைங்களா, வெங்காயம், பஜ்ஜி மிளகாய், தக்காளி மூன்று சேர்த்து நல்லா வதக்கி கொடுப்போம். அதில் வந்து கொத்தமல்லி கொ புதினா கொஞ்சம் போல் எடுத்துக்கோங்க. அதையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கி கொடுக்கலாம். தக்காளி, பச்சை மிளகா, இது பஜ்ஜி மிளகா எல்லாமே நீள வாக்கில் தான் கட் பண்ணணுங்க. அது ஒரு பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். இப்போ வந்து நல்லா வதக்கி கொடுப்போம். நல்லா வதங்க வதங்கணும். ஒரு பக்கம் நம்ம அந்த அரைக்கிற பொருட்களை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். பாருங்கள், எல்லாம் நீள வாக்கில் நம்ம இது பண்ணியிருக்கோம். அதாவது நீள வாக்கில் கட் பண்ணியிருக்கோம்.
நல்லா வதக்கி கொடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு சில்லி பரோட்டா மாதிரியே தான் இருக்கும். பார்க்க அசப்பில் நல்லாவே இருக்கும், சுவை அருமையாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், விடவே மாட்டீங்க. நல்லா ஓரளவுக்கு கண்ணாடி பதம் வர நல்லா வதக்கி கொடுப்போம். ப்ரெட்டு எடுத்துக்கோங்க. ஓரங்களில் வந்து அந்த ப்ரௌனாக இருக்கிற வெளி புறத்தை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ப்ரெட்டை நாலு துண்டுகளாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து சோ சோயா வந்து வேக வச்சு எடுத்த சோயாவை வடச்சட்டியில் சேர்த்துட்டு மசாலா பொருள் வந்து அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் த தனி மிளகாய் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, இந்த மூன்று பொருட்களையும் நான் வடச்சட்டியில் சேர்த்துட்டேன். திருப்பியும் எண்ணெய் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஏன்னா மசாலா சேர்த்துருக்கோம். இந்த சோயா பிரட் ஃப்ரை வந்து நம்ம பட்டரில் செய்கிறதுனால நல்ல ஒரு மணம் தரும். ஆயில் வந்து இதில் கொஞ்சம் கூட ஊற்றினா நல்லா இருக்கும். இப்போ வந்து நல்லா வதக்கி கொடுங்க. உப்பு அரை ஸ்பூன் சேர்த்துருங்க. அப்போ தான் நம்ம போட்ட பொருட்கள் அனைத்துமே சீக்கிரம் வதங்கும். நல்லா பாருங்கள், ரெட்டிஷாக தனி மிளகாய் தூள் தாங்க இதுக்கு பயன்படுத்தணும். சாஸ் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சேர்த்தாலும் தப்பு இல்லை. ஏன்னா வந்து நம்ம இதில் வந்து பஜ்ஜி மிளகாய், தனி மிளகாய் தூள், மிளகாய் தூள் மூணுமே காரமாக தூக்கலாக இருக்கும். அதுக்காக இந்த சாஸ் சேர்க்கும்போது பேலன்ஸ் கொடுக்கும், சுவையும் வித்தியாசமாக இருக்கும். அதனால் நான் சாஸ் வந்து அரை ஸ்பூனுக்கு சேர்த்துருக்கேன். தேவைப்பட்டால் இன்னொரு அரை ஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ சின்ன சின்ன பீஸாக நான்கு துண்டுகளாக கட் பண்ண ஒரு ஸ்லைஸு, ரெண்டு ஸ்லைஸ் ப்ரெட்டை அப்படியே வடைச்சட்டியில் சேர்த்துருக்கேன். அந்த மசாலாவோட அப்படியே பிரட்டி எடுக்கிறேன். ரொம்ப அருமையாக இருக்கும். ப்ரெட்டோட சோயாவை சேர்த்து நம்ம மசாலாவாக ரெடி பண்ணி சாப்பிடும் பொழுது பார்க்கும்போதே கலர்ஃபுல்லாக இருக்க பாருங்கள். இட்லி, தோசை, பூரி, சப்பாத்திக்கு அப்படியே வச்சு கூட சைடிஷாக வச்சு நம்ம சாப்பிடலாம். சாதத்தில் கொஞ்சம் வடைச்சட்டி சா சாதத்தில் வடைச்சட்டியில் கொஞ்சம் சாதம் போட்டு நல்லெண்ணெய் விட்டு உப்பு சேர்த்து கலந்து கொடுத்து ஒவ்வொரு கைப்பிடி நீங்கள் ஒவ்வொரு உருண்டை வந்து வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுத்து பாருங்கள், அமிர்தமாக இருக்கும். அந்த காலத்தில் பெரியவங்க வந்து இதை தான் செய்வாங்க. இப்போ பாருங்கள், அருமையாக சூப்பராக சோயா பிரட் ஃப்ரை ரெடியாக எடுத்து இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நான் அதை வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வைக்க போகிறேன். நம்ம வந்து பரிமாறும் பொழுது இதை வந்து சூடாக சுட சுட பரிமாறுங்க. அதே மாதிரி பச்சை வெங்காயம், பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி மேலே தூவி, கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணி மேலே தூவுங்க. ரொம்பவே அருமையாக இருக்கும். சோயா கூட நல்லா வெந்துட்டு பாருங்க. அருமையாக சூப்பராக சோயா பிரட் ஃப்ரை ரெடியாக எடுத்து மேலே சாஸ் ஊற்றி பரிமாறுங்க. சுவையும் அருமையாக இருக்கும். கார சாரமாக இனிப்பும் கலந்து. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.